கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் P R O செந்தில் அண்ணா அவர்களின் தந்தை மன்னார்குடி சேப்பையன் என்கிற எல் ஆறுமுகம் அவர்களின் மறைவையொட்டி கோவை ராமநாதபுரத்தில் உள்ள அவரது இல்லத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை, நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் சு முத்துசாமி அவர்கள் நேரில் சென்று அவரது குடும்பத்தினருக்கு தனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டார். உடன் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா கார்த்திக், கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன், துணை மேயர் வெற்றிச்செல்வன், மாமன்ற உறுப்பினர் பாபு.